Hello friends, welcome to Suganya's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்பவே ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை குழம்பு தாங்க. இந்த மணத்தக்காளி கீரை சாப்பிட்றதுனால வாய்ப்புண் வயிற்றுப்புண் சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால் இதை கிடைக்கும்போது எல்லாம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு பருப்பு வேக வைக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்து கொஞ்சமாக மஞ்சள், 5 பல் பூண்டு, கொஞ்சமாக எண்ணெய், அரை கப் அளவு பருப்புக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ப்ரெஷர் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 6 விசில் வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வரட்டும். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். தக்காளி இந்த மாதிரி வெந்து வந்ததும் குழம்புக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 3 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கீரை சேர்த்துக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரை வீட்டில் பறித்தது தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பூ காயோடு சேர்த்திங்கன்னா அல்சர் சரியாகும்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், கசப்பு டேஸ்ட் வந்துடும். கீரை சேர்த்து 2 நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும். கீரை நல்லா சுருங்கி வந்துடும். அடுத்து அரிசி வாஷ் பண்ண தண்ணி சேர்த்துக்கலாம். 2 வாட்டி வாஷ் பண்ணி வெளியே விட்டுட்டு 3வது வாட்டி வாஷ் பண்ண தண்ணி 1லேருந்து 2 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி தண்ணி சேர்க்கறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அடுத்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கீரை குழம்புக்கு அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது, அதனால் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ குழம்பு ஒரு கொதி வந்ததும் வேக வச்ச பருப்பு நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும்.
5 நிமிஷத்துக்கு அப்புறமா 1/4 கப்பு தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறதுனால குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு 5 நிமிஷம் போல் கொதிச்சா போதும். அடுத்து குழம்புக்கு தாளிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகா சேர்த்து தாளிச்சுக்கலாம். தாளிச்சதை குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான ஹெல்த்தியான ரொம்பவே ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பை நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.